எல்லாருக்கும் வணக்கங்க. இது வந்து தவனம் செடிங்க. தவனம்னா வாசனை தரக்கூடிய செடியில் தவனம் ஒன்றுங்க. அதாவது தவனம், மறிக்கொழுந்து, மருகு, அந்த மாதிரி கேசவர்தினி இதெல்லாம். இதை வந்து நம்ம பூஜைக்காகவும் சாமிக்கு பூக்கட்ட சென்டரில் யூஸ் பண்ணுவாங்க. அது இல்லாமல் இது நம்ம எண்ணெய் காய்ச்சும் யூஸ் பண்ணலாங்க. நம்ம ஹேர் ஆயிலெலாம் காய்ச்சும் போது இந்த இலைகளையும் கூட போட்டு நம்ம காய்ச்சணுன்னா நல்லா வாசமாக இருக்குங்க. இது வந்து பன்னீர் துளசிங்க. இதுவும் வந்து சாமி பூஜைக்கு எடுத்து யூஸ் பண்ணலாங்க. இது ரெண்டு செடியுமே நான் பல்லாவர சந்தையிலேருந்து வாங்கிட்டு வந்து வச்சேங்க. நம்ம கிளைமேட்டுக்கு வருமான்னு தெரியல, ஆனாலும் வாங்கிட்டு வந்து வச்சேங்க. சூப்பராக வளருது. நீங்களும் இந்த மாதிரி செடிகள் எங்கன்னா கிடைச்சா வாங்கிட்டு வந்து ட்ரை பண்ணுங்கள். நான் வச்சுருக்கிறது சின்ன பக்கெட்டு, பத்து லிட்ரு பக்கெட்டில் தாங்க வச்சுருக்கேன். சூப்பராக வளருதுங்க. நீங்களும் கிடைச்சா ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.